இலங்கையில் ஏற்கனவே நிகழ்ந்து வந்த இரண்டாவது இடைப்பட்ட பருவப்பெயர்ச்சி காலமானது நிறைவடைந்து கடந்த சில நாட்களாக வடகீழ் பருவப்பெயர்ச்சி படிப்படியாக வளர்ச்சியடைந்து தற்போது பூரணமாக இலங்கையில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காலம் ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மாத்தறை, நுவரெலியா, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சப்ரகமுவ மாகாணத்தின் சில பகுதிகளிலும் களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமேற்கு, வடமத்திய மாகாணத்தின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சற்று பலமான காற்றும் இடையிடையே வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்கள் பலவற்றிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் முல்லைத்தீவு முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் கனத்த மழை காணப்படும். கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசுவதுடன் இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் கொழும்பு முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான காலி வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். எனவே மேற்குறிப்பிடப்பட்ட கடற்பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் ஏனைய கடற்பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படும்.